வணக்கம், நான் உங்கள் ஆதித்தன். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Midway lifestyle சேனல். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னாக்கா, காவேரிப்பட்டினம் பண்ணீர்செல்வம் தெருவில் இருக்கிற சுகவானேஸ்வரர் கோயிலில் இருக்கிற வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் இருக்குது. அந்த கோயிலுடைய வில் வேல் பூஜை, அந்த வேலை வச்சு தான் இந்த வருஷம் சூரசம்ஹாரம் செஞ்சாங்க முதல் முறையாக. இதே போல் ஒவ்வொரு வருஷமும் செய்வாங்க. அந்த வேலுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பூஜைகள், ரொம்ப அபிஷேகங்கள், அலங்காரம்லாம் பண்ணி அதுக்கு வேல் பூஜை செய்கிறது வழக்கம். அந்த பூஜையை பார்க்குறதுக்காக தான் வந்திருக்கிறோம். பக்தர்களும் வராங்க, பிரசாதம் கொடுக்குறாங்க, எல்லாமே நல்லா இருக்குது. வாங்க கோயிலுக்குள்ளார போயிட்டு எப்படி இருக்குதுன்றதை பார்க்கலாம். மக்களே, இந்த வீடியோவை முதல் முறையாக பார்க்குறவங்க பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சவுண்டு கரெக்டாக வருதா இல்லைன்னு தெரியல எனக்கு. ஒவ்வொரு வீடியோலேயும் எல்லாரும் சொல்கிறாங்க சவுண்டு உங்களுக்கு வாய்ஸே வர்றதில்லைன்றாங்க, என்னன்னு தெரியல. மைக் வைக்கணும் போல் இருக்குது, பார்க்கலாம். இது வரைக்கும் எனக்கு ஆதரவு கொடுத்து எல்லா வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம் மக்களே. வணக்கம், ஹலோ, பாய் பாய்.
நீண்ட உருவமும் பன்னிரு கண்ணும் பவள செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈராறு செவியில் இரண்டு குண்டலமும் ஆறிரு திண்புயத்தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்னகை பூண்ட நவரத்னமாலை மூவகை சூழும் முத்தணி மாலையும் செப்பழகுடைய திருவயிறுரியும் சுவண்டல மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீராரும் இரு தொடை அழகும் இணை திருவடியதனில் சிரமொளி முழங்க செககண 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 செகண மொக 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 மொகன நக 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 நக
அப்படி ஓரமாக நில்லு.
விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவி முந்து என்ன நாளும் ஏரக செல்வ மைந்தன் வேண்டும் பரமருள் உதவும் லா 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 வேதம் லீலா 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 வினோதன் உன் திருவடியை உருகில் என் தலை வைத்தும் இணையை காக்க அதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க இரு இரண்டும் முப்பத்திருப்பல் காக்க சேரிட முலை மாத்திருவே காக்க வடிவேல் இருதோள் வளம் பெற காக்க விடலைகள் இரண்டும் செவ்வேல் காக்க அழகுடன் முருகனை அருள்வேல் காக்க பழுப்பதினாலும் கருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க சிற்றிடை அழகுற செவ்வேல் காக்க நாலாம் கயிற்றை நல்வேல் காக்க ஆண் பெண் குறிகளை ஐவேல் காக்க பிட்டம் இரண்டும் செவ்வேல் காக்க வட்ட குலத்தை வடிவேல் காக்க பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க கணை என்னும் புறக்கடை முனியும் கொடிவாய் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரமராசகரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசி கட்டேரி துன்ப சேவை எல்லிலும் இருட்டிலும் எரிப்படும் மலரும் கனக கொள்ளும் பிராயோர் அனைவரும் விட்டாங்காரரும் இருவர பேதரும் கண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடிட ஆனை அடியில் அருவாவைகளும் பூனை மயிலும் பிள்ளைகள் என்னும் நகமும் மயிலும் நீ முடி மண்டையும் பாவைகளுடனே பல கலசத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனதனையும் ஒட்டிய செருப்பும் ஒட்டிய பாவை காசும் பணமும் காவுடன் சோறும் போது மஞ்சனமும் ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலறி வலகிட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட கால உதாரணி கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட கலந்து புரண்டிட வாயுயிர் தளரின் மதிவேட்டோட படியினில் முட்ட பாசவை கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டி உருட்டு கை கால் முறிய கட்டு தட்டு கதிரிட தட்டு முட்டு முட்டு முடிகள் விரிகிட செக்கு செக்கு செதில் செதிலாக சொத்து சொத்து கூர்பறை சொத்து சுத்து சுத்து கூர்வழி வேலா பட்டு பட்டு குழலால் பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் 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 நெற்றியில் அணிய பாச வினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புற சக்தி அன்னம் சொன்னம் மெத்தமிழாக வேலாயுதனா சித்தி பெற்றடியேன் சிறப்புடன் வாழ்க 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 மயிலோன் வாழ்க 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 மணிவேல் வாழ்க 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 மலைபுரம் அவருடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் எத்தனை செய்தார் பெற்றவர் நீ குணம் பொறுப்பது பெற்றவர் குலமகள் பெற்றவளாம்.
ஒரு நாள் முப்பத்தாறு திசை மன்னரின்ப சேர்ந்தடுவர் மாற்றவரெல்லாம் வந்து வணங்குவர். பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோர் நினைவில் நடனம் புரியும் சர்வ சத்ரு வேலவா போற்றி, தேவர்கள் சேனாபதியே போற்றி, புறமகள் மணமகிழ் கோவே போற்றி, திறமிகு திவ்ய தேகா போற்றி, இடும்பாயுதனே இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி, வெற்றி முனையும் வேலா போற்றி, உயர்கிரி கனக சபை கோரரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவ சரணம் சரணம் சண்முகா சரணம் சரணம் சரணம். எல்லாரும் படிக்க. வேலும் மயிலும் சேவலும் துணை, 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 வேலும் மயிலும் சேவலும் துணை. வேல்மாறல் மகா மந்திரம். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனே, குலத்தின் முறை கருத்தன் மயில் நடத்து குகன், குலத்தின் முறை கருத்தன் மயில் நடத்து குகன், வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழ புகட்டினிடை பறக்க அற மிசைக்கதிர ஓடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கமணி ஒளிப்ப அடக்குதல் ஒளிப்ப ஒளி ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வழக்கும் இருபுறத்தும் துணையதாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தனக்கும் அரிதனக்கும் நலத்தமக்கும் உருவிடுதல் வினைசாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உலகில் உரை கருத்தன் மயில் நடத்து குகனென உலகில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பசித்தலகை முசித்தழுது முறைப்படுதல் ஒளித்த அழைத்து நிலம் நிலைத்து விளையாடும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சுடற்பரிதி ஒளிப்ப நில ஒழுக்கமணி ஒளிப்ப அடக்குதல் ஒளிப்ப ஒளி ஒளிப்பிரபை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உலகில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வழக்கும் குகன் வேலே. படைக்கினவர் உருக்கவரி இருக்கும் அதில் தரித்த முடி படைத்த விரல் படைத்த இறை கலக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உலத்தின் முறை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. சொல்லற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழு மரத்த நிலை காணும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனே குலத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. பழுத்த முனை சிறுத்த இடை வெளுத்த நடை கருத்த குழல் சிவத்த இதழ் மரச்சிறுமி விழிக்கு நிகராகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென உரத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. தலத்தில் உற கனத்தொகுதி தலைப்பின் உண வளைப்பதென மலக்கமல கரத்தின் முனை விதிர்க்கவளையாகும். திருத்தணியில் உதனியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென.
காப்பாய் போற்றி, கந்தவேலே போற்றி, முருகனை
என்ன சும்மா லட்சத்தி எட்டு பேர்
நாளைக்கா?
போற்றி, காத்திடும் முருகா போற்றி, அர்ஜுனன் தம்பியே போற்றி, திருமால் மருகனே போற்றி, சிரித்திடும் முகத்தோன் போற்றி, நினைத்திட வருவாய் போற்றி, போரிட துணிந்தவா போற்றி, சூரனை வென்றாய் போற்றி, தேன்தமிழ் தந்தவா போற்றி, சேவர் கொடியோனே போற்றி,
என்ன சும்மா கின்னஸ் ரெக்கார்ட் பண்றாங்க. தை அமாவாசைக்கு லட்சத்தி எட்டு பேர் தர்ப்பணம் விடுறாங்க. ஒரு லட்சம் பேர் உக்காடுறாங்க. எவ்வளோ கூட்டம் இருப்பாங்க சாமி, சரியான கூட்டம்.
பன்னிரு கரத்தோன் போற்றி, வெற்றியை தருவாய் போற்றி, நின்னை மறவா வரம் தர அருள்வாய் போற்றி, தண்டபாணி தெய்வமே போற்றி, தைப்பூசம் காணும் தெய்வமே போற்றி, வள்ளி தேவசேன
கொஞ்ச நேரம் சொல்லட்டுங்களா?
வேணாம் வேணாம்,
சுப்பிரமணிய
பரவாயில்லையா?
நீங்க அங்க போயிடுங்க, அங்க போயிடுங்க,
சுவாமியே போற்றி.
இல்லை இல்லை வேணாம்,
வெற்றிவேல்
கிட்ட போயிடுங்க.
இங்கேருந்து தான்
முருகனுக்கு அரோகரா,
இங்கிருந்து தான் தெரியும்,
இங்கேருந்து தான் க்ளீனாக
வெற்றிவேல்
அங்கிருந்து தெரியாது.
தெரியுது.
முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு.
அவ்வளோதான் டிஸ்டன்ஸ்.
நான் அங்கே போயிட்டு.
பிரச்சனையே இல்லை. நீங்களே நாமளே ராஜா, நாமளே மந்திரி.
கொஞ்சம் நகர்த்து.
அவசரப்பட்ட கூட கூடாது.
வண்ணமயில் ஏறும் வடிவேலன் சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயில் ஏறும் வடிவேலன் குன்றுமெங்கிலும் குடியிருப்பார், குறவர் குடியிலும் குடியிருப்பார்.
கோயிலுக்கு வந்தால் பொறுமையாக இருக்கணும்.
குன்றக்குடி வேலனே குரத்தி மணாளனே எங்கள் குறைகளை தீர்த்திட வந்தருள்வாய். சின்ன சின்ன பாலன் சிவபாலன் வண்ணமயில் ஏறும் வடிவேலன் ஔவை பாட்டி உனை அழகையிலே சுட்டப்பழம் வேண்டுமா சுடாப்பழம் வேண்டுமா ஔவைக்கு அன்று அருள் செய்தாய். சின்ன சின்ன பாலன் சிவபாலன்.
மாணிக்க வாசகரின் திருவாசகம். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஆகி நின்று மன்னிப்பான் தாழ்வாழ்க. ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. தேவர் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க. பிறப்பறுக்கும் பிஞ்சகன் செய்யுடன் பூங்கழல்கள் வெல்க. கரங்குவிவார் உள்மகிழும் போன்றர்கள் வெல்க.
காட்டி உனை அழகையிலே சுட்டப்பழம் வேண்டுமா சுடாப்பழம் வேண்டுமா ஔவைக்கு அன்று அருள் செய்தாய். சின்ன சின்ன பாலன் சிவபாலன்.